பூரணி அவர்கள் எழுதிய கால மாற்றம் குடும்பம் குறி குறித்த ஒரு சிறுகதை. ஏற்கனவே ஒரு வீடியோவில், இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோவில் பூரணி அவர்கள் எழுதின முதுமைங்கிற ஒரு குடும்பம் குறித்த சிறுகதை கேட்டோம். சிறுகதைன்னு சொல்ல முடியாது, குடும்பத்தை சார்ந்த ஒரு விஷயம். இன்னைக்கு காலம் எப்படி மாறிடுச்சு, மக்களுடைய எண்ணம் எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த விஷ இந்த கதையில பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு கதைன்னு, ஒரு சிறுகதைன்னு சொல்ல முடியாது. கதாபாத்திரங்கள்லாம் இல்லை. ஸோ இருக்கக்கூடிய யதார்த்தமான நிஜத்தை, யதார்த்தத்தை, வாழ்க்கையினுடைய நிஜத்தை இங்க பிரதிபலிச்சிருக்காங்க இந்த ஒரு குடும்பம் குறித்த சிறுகதையில. கேட்கலாமா? கால மாற்றம். ஒரு எழுபது வருடங்களுக்கு முன்னால் இருந்த குடும்பஸ்தர்களுக்கு எட்டு பத்து என்று குழந்தைகள் பிறந்தன. காரணம் குடும்ப கட்டுப்பாட்டு முறை தெரியாது என்பது மட்டுமல்ல, அக்காலத்திலும் அதற்கு சில வேறு விதமான முறைகள் இருக்கத்தான் செய்தன. ஆனால் பொதுவாக அந்த கால மக்கள் கடவுளையும் பாவ புண்ணியத்தையும் நம்பினார்கள். கருக்கலைப்பு மகா பாவம் என்று கருதினார்கள். ஆனால் செயலும் விளைவும் தவிர்க்க முடியாதது. நமக்கு முன்னோர்கள் விதித்த ஒழுக்க நெறியும் மனக்கட்டுப்பாடும் இல்லாத போது விளைவை அனுபவித்துத்தான் தீர வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வறுமையிலும் கூட சகிப்புத்தன்மையோடு குழந்தைகளை வளர்த்தார்கள். அந்த காலத்தில் ஏதோ ஒரு பத்திரிகையில் ஒரு பாட்டு வந்தது. காதலுக்கு வழி வைத்து கர்ப்பத்துக்கு தடை வைத்து என்பதான தலைப்பில் குழந்தைகள் பெறாமல் மனம் போல் உடலுறவுக்கு வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்னும் பொருள் பற்றி எழுதியிருந்த பாட்டு அது. அன்று அந்த பாட்டை எழுதியவர் மீது எனக்கு அசாத்தியமான கோபமும் வெறுப்பும் உண்டானது. ஆனால் எங்களை போன்றோரின் எண்ணத்தால் இன்று நம் நாட்டில் தாங்க முடியாத ஜனத்தொகை, வறுமை காரணமாக இருக்க நிழல் வேண்டி ஏரிகளில் எல்லாம் குடிசை. அந்த மக்களின் மீது கொஞ்சம் பரிதாபமும் கொஞ்சம் பணம் ஓட்டு முதலிய ஆசையும் கொண்டு அவர்களுக்கு அதற்கு அனுமதியும் நிலப்பட்டாவும் மின்சார வசதியும் கொடுத்துவிட்டு இன்று அசுரத்தனமாக வீடுகளை இடித்தல், இருக்க இடமில்லை, குடிக்க நீர் இல்லை, உண்ண உணவில்லை என்று பாமர மக்களின் தவிப்பு. அன்று கருத்தடையை பாவமாக கருதிய என் போன்றவர்களே இன்று பேரன் பேத்திகளை முழு மனசோடு தடுத்து கொள்ள புத்தி சொல்கிறோம். இதே போல்தான் கால மாற்றத்தை உணராமல் கற்பு என்ற போர்வைக்குள் பெண்களை மூடி வைத்து ஆண்களின் சீக்கை வாங்கி அல்லல் உற வைப்பதும், ஆண்கள் ஒழுக்கத்துக்கு கட்டுப்பட மாட்டார்கள் என்னும் போது பெண்கள் தடுப்பு செய்து தங்களை காத்து கொள்ள வேண்டும். இதில் கன்னியா சம்சாரியா என்னும் கேள்விக்கே இடமில்லை. சூழ்நிலை பாதகமாக இருந்தால் தற்காப்பு செய்து கொள்வது தப்பல்ல.
முப்பது வயதுக்கு மேலும் முதிர்கன்னியாக வாழும் அவலம் இன்று பெண்களுக்கு வாய்த்திருக்கிறது. இந்த நிலையில் உத்தியோகம் வேறு பார்க்க நேர்கிறது. பூரணி அவர்கள் எழுதிய கால மாற்றம் முற்றும். அந்த காலத்திலேயே இப்படி ஒரு சிந்தனையோட எழுதியிருக்க முடியுமா அப்படிங்கிறத நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்பவே இது மாதிரி சிந்தனையோட அதிக குழந்தைங்களை பெத்துக்கிறது, அதை தப்புன்னு சொன்னவங்க மேல கோபப்பட்டது, அப்புறம் கற்பு, திருமணம், குழந்தை இது மாதிரியான எண்ணமெல்லாம் கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே வருதுங்கிறத அப்பவே சிந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கிறப்ப ஆச்சரியமா இருக்குல்ல? கண்டிப்பா உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.